இன்றைய வீடியோ பதிவில் வேல் வாங்கிய 10 பேருடைய பேரை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முருகப்பெருமானை பிரதிஷ்டை செய்த அற்புதமான வீடியோ பதிவு உங்களுக்காக. லைக் போட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓம் சாய்ராம், நற்பவி, ஓம் சரவணபவ. நான் இங்கே நல்லம்பாக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து முருகர் வந்து பிரதிஷ்டை செய்கிறாங்க இல்லையா, அது பார்க்கலான்னு வந்திருக்கேன். இங்கே இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகுங்க, பிரதிஷ்டை செய்கிறதுக்கான நேர வேலைகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் உங்களுக்கு லைவ் போட்டு விட்றேன். இப்போ வந்து வரிசை வச்சுருக்காங்க, வரிசை எடுத்துகிட்டு வர்றதுக்காக போயிட்டுருக்கோம். வரிசை எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து லைவ் தொடர்றேன். இப்போ வந்தீங்கன்னா வராகி அம்மனை பார்த்துட்ருக்கீங்க, தரிசனம் பண்ணிக்கோங்க. முருகர் வந்து அங்கே இருக்கார், நம்ம அப்புறமா பார்க்கலாம். அங்கே தெருமுனையில் பார்த்திங்கன்னா பிள்ளையார் கோவில் இருக்குங்க. அங்கே தான் வந்து வரிசை தட்டெல்லாம் வச்சுருக்காங்க. நான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன், பார்த்ததும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. இவ்வளோ வரிசை தட்டெல்லாம் வச்சு கோலாகலமாக வான வேடிக்கையோடு வந்து வரிசை தட்டை எடுத்துக்கிட்டு நம்ம முருகரை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி பிள்ளையாரை வணங்கணும் இல்லையா, அவரோட தம்பியை நம்ம பிரதிஷ்டை செய்ய போகிறோம். அப்போ அவரோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணுன்றதுனால அவருக்கான அபிஷேகம் ஆராதனைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆடி கிருத்திகை அன்று முருகப்பெருமானை பிரதிஷ்டை செய்ய அற்புதமான ஒரு நாளாக வந்து முருகரே எங்களுக்கு வகிச்சு கொடுத்த மாதிரி இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அங்கே வந்து பிள்ளையாருக்கு அர்ச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, ஆரத்தி நடந்துக்கிட்டு இருக்கு. பூ தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. பிள்ளையாரை மனமுருக வேண்டிக்கிட்டு, பிள்ளையாரப்பா இதுக்கப்புறம் இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது, எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி அவருக்கு செதறு தேங்காய் வந்து 108 உடைக்கிறதா வந்து வேண்டுதல். எப்போவுமே பிள்ளையாருக்கு பார்த்திங்கன்னா ஒரு தேங்காவை உடைச்சிட்டு நம்ம அந்த வேலையை ஆரம்பிக்கிறோன்னு வைங்களேன், கண்டிப்பாக வந்து நல்லபடியாக முடியுன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்போ நம்ம ஒரு கோவில் வேலையை செய்கிறோன்னும் போது கண்டிப்பாக ஒரு தேங்காய் உடைச்சா போதுமா? அதனால தான் 108 தேங்காய் வந்து எல்லா இளைஞர்கள்லாம் சேர்ந்து வந்து உடைச்சாங்க. நானும் வந்து பிள்ளையாரை மனமுருக வேண்டிக்கிட்டு, பிள்ளையாரப்பா எங்கள் ஊருக்கு வந்து இது வரைக்கும் வள்ளி தெய்வானோட முருகப்பெருமான் இவ்வளோ பெருசாக இவ்வளோ பெரிய உயரத்தில் வச்சதில்லை, முதல் முறையாக வைக்கிறாங்க, எல்லாம் நல்லதே நடக்கணும், அவர் எங்கள் ஊருக்கு வர நேரம் எல்லாம் சுபிக்ஷமாக நடக்கணும் பிள்ளையாரப்பா அப்படின்னு சொல்லி நானுமே அங்கே வந்து வேண்டிக்கிட்டேன். எல்லாரும் அவங்கவுங்க பாட்டுக்கு ஒரு செகண்டில் அந்த 108 தேங்காய் எப்படி உடைச்சாங்கன்னே தெரியல, கட கட கடன்னு உடைச்சி முடிச்சிட்டாங்கப்பா. எவ்வளோ வான வேடிக்கைங்க, செம்ம சத்தம், காது வந்து ரெண்டு அலற அளவுக்கு இருந்துச்சு, ஒரே பட்டாசு சத்தமாக இருந்தது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் மனம் ஆமாம் இனம் புரியாத ஒரு சந்தோஷம்வாங்களே அந்த மாதிரி இருந்தது. இது நம்ம வீட்டு விசேஷங்களை வரிசை தட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கும் கோவிலில் நடக்கக்கூடிய வரிசை தட்டை எடுத்துகிட்டு போகிறதுக்கும் அவ்வளோ ஒரு மனமகிழ்ச்சி சந்தோஷமாக இருந்தது. நானும் வந்து கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கிற மாதிரி பூ தட்டாக பார்த்து எடுத்துட்டேன். ஏன்னா நம்ம கையில் ஃபோனே வந்து ஹேண்டில் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக இருக்கிற மாதிரி ஒரு தட்டு எடுத்துகிட்டு நானும் அவங்களோட எல்லார் கூட சேர்ந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருமே வந்து இந்த வெயில் ஒரு பக்கம் இருந்தாலும் வான வேடிக்கையோடு வந்து நம்ம வரிசை தட்டு எடுத்துகிட்டு போகிறது ரொம்பவே நல்லா இருந்தது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எங்கள் ஊரில் நான் வந்து அந்த மாரியம்மனுக்கு கஞ்சி எடுப்போம், பால் எடுத்து பால் அபிஷேகம் பண்ணியிருக்கோம். கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணது இதெல்லாம். இதுதான் முதல் முறையாக வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து எங்கள் ஊரில் ஒரு ஒரு விசேஷமாக நடந்துக்கிட்டு வர்றதில் நான் கலந்துக்கிறேன்னும் போது அதில் ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருந்தது.
இங்கேருந்து எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கங்கை அம்மன் கோவில் இருக்குங்க. கொஞ்சம் ஊருக்கே எல்லையில் இருக்கக்கூடிய கங்கை அம்மன் கோவில். இதுதான் வந்து முருகருடைய கோவிலுக்கு போகிற ஆர்ச்சு. இதை தாண்டி தான் நாங்கள் வந்து கங்கை அம்மாவை பார்க்கறதுக்கு போய்கிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு அம்மாவுடைய அங்கே கோவிலில் வரிசை தட்டி எல்லாமே வச்சுட்டு அம்மாவுக்கு ஒரு ஆரத்தி எடுத்துட்டு அம்மாவை வணங்கிட்டு அம்மாக்கிட்ட ஒரு உத்தரவு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம். பார்க்கவே ரொம்ப தெய்வீகமாக இருந்துச்சு. எல்லா வரிசை தட்டியும் கொண்டு வந்து அழகாக வந்து கோவிலில் அங்கே கீழே வச்சுட்டாங்க. என்ன நம்ம சார்பாக நம்ம எதுவுமே கொண்டு போகல இல்லையா? ஆனால் நான் நம்ம வீட்டிலேருந்து அரளிப்பூ கொண்டு போயிருந்தேன். முருகருக்கு ரொம்ப பிடிச்ச பூ இல்லையா, நம்மளால் முடிஞ்சது என்னவோ அப்படின்ற மாதிரி நம்ம எல்லார் சார்பாக வந்து அரளிப்பூவை வந்து தட்டில் கொட்டி கொண்டு போய் அந்த சீர்வரிசையோடு சேர்த்து நானுமே வச்சுட்டேங்க. முருகரை பிரதிஷ்டை செய்கிறதுக்கு முன்னாடி பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஓமம் வளர்க்குறதுக்கான வேலைகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. கலசம் வச்சு இந்த பக்கம் வள்ளி தெய்வானையோட புடவை கட்டியிருக்காங்களே அது வந்து வள்ளி தெய்வானை, நடுவில் இருக்கிறது வந்து முருகப்பெருமான். அந்த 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 மாதிரி வடிவமைப்பில் அழகாக வந்து அங்கே கலசம் வைத்து ஓமம் வளர்க்குறதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இங்கே வந்து முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் பிள்ளையார்னு ஒருத்தர் வைக்கணும் இல்லையா? நம்ம பிள்ளையாரை பிரதிஷ்டை செய்கிறதுக்கு அந்த தகடு சொல்லுவாங்களே, அந்த தகடு, அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் நிலைவாசலில் பூஜை பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் நம்ம வைப்போமோ அதோட இன்னும் கொஞ்சம் சிறப்பான பொருட்கள் எல்லாம் வச்சு பிள்ளையாரை ஃபஸ்ட்டு வந்து அழகாக அங்கே பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க. அதற்கு அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து பழனி தண்டாயுதபாணி இருந்தார் இல்லையா, அந்த முருகரை வந்து அங்கே அந்த பக்கம் சைடில் வந்து பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க. இப்போ முருகரை உள்ளே கூட்டிகிட்டு வரணுங்க. நீங்கள் லைவில் பார்த்துருப்பீங்க எவ்வளோ கம்பீரமாக இருந்தார் முருகர் அப்படின்னு. அவரை ரொம்ப லேஸில் கொண்டு வந்து உள்ளே வச்சிட முடியுமா? ரொம்ப சிரமப்பட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு முருகரை உள்ளே கொண்டுட்டு வந்து வைக்கிறதுக்கு. என்னென்னமோ நம்ம பண்ணாலும் கூட அவர் எவ்வளோ சக்தி வாய்ந்த தெய்வம் இல்லையா, நம்ம கர்ம வினைகளெல்லாம் தாங்கக்கூடிய எவ்வளோ ஒரு சக்தி அவர் வச்சுட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு தெய்வத்தை சும்மா அப்படி அசால்ட்டாக தூக்கிட்டு வந்து உள்ளே வச்சிட முடியுமா? பாருங்கள், எவ்வளோ எல்லாருமே வந்து என்னென்னமோ ஐடியா பண்ணுறாங்க, எவ்வளவோ கஷ்டமும் பட்டாங்க. நிறைய பேர் ரொம்ப முடியல, கஷ்டப்பட்டாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி அந்த அரோகரா அப்படின்ற அந்த சத்தம் தாங்க, அந்த குரல் ஒன்று தாங்க முருகரை உள்ளே கொண்டு போய் வச்சுது. அந்த தான் நான் சொல்வேன். எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் ஒன்றா சொல்லி ஆரம்பிச்சிட்டோம். எப்படியோ முருகரை அவருடைய இடத்துல கரெக்டாக அந்த நேரத்தில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வள்ளியம்மாவும் தெய்வானை அம்மாவும் காத்துக்கிட்டு இருக்காங்க, என்ன இன்னும் தூக்கிட்டு போகலையான்ற மாதிரி. ஆனால் ஒன்று சொல்லட்டுமாங்க, முருகர் போக தாங்க அவ்வளோ கஷ்டமாச்சு. ஆனால் வள்ளி தெய்வானை எல்லாம் அம்மாலாம் இப்படி ஒரு செகண்டுன்னு வாங்கல, அந்த ஒரு செகண்டில் அம்மாவை கொண்டு போய் வச்சாங்க. எப்படின்னே தெரியல, எல்லாருமே அதை தான் பேசிக்கிட்டாங்க. முருகர் வந்து போகிறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் வள்ளி அம்மாவை எடுக்கிறாங்க, டக்குன்னு கொண்டு போகிறாங்க. தெய்வானை அம்மாவை எடுக்கிறாங்க, ஒரு செகண்டு தான் டைமிங்கே. அதே எனக்கு தெரிஞ்சு நான் கொஞ்சம் வெயிட் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் என்னன்னா என் முருகரே போயிட்டாரு, என் கணவரே போயிட்டார், நாங்கள் இங்கே இதுக்கப்புறம் வெளியே இங்கே என்ன பண்ண போகிறோன்ற மாதிரி இருந்ததுங்க. ஒரு செகண்டில் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா பாருங்களேன், எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியப்பட்டோம். இதுதான் கடவுளின் சக்தின்னு சொல்லுவாங்க போல இருக்குது. ஆனால் இன்னொன்று தெரியுமா, அந்த பிரதிஷ்டை பண்ண நேரம் என்ன தெரியுமா, நான் உங்களுக்கு எல்லாருக்கும் குறித்து கொடுத்தேன் இல்லையா, அபிஜித் முகூர்த்தம். நான் டைமிங் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதே டைமிங்கில் தான் கரெக்டாக வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணாங்க. இதெல்லாம் நம்ம எதுவுமே சொல்லலை, அதுவாக நடந்த விஷயங்கள். ஒரு பக்கம் ஓமம் வளர்க்கப்பட்டு அந்த ஃபஸ்ட்டு அந்த நீரை கொண்டு அபிஷேகம் முடிஞ்சிருச்சு. இது வந்து பால் அபிஷேகம் செய்த வீடியோ. அன்னைக்கு நான் அதற்கு மேலே வீடியோ எடுக்க முடியல, உங்களுக்கே தெரியும் சரியான கூட்டங்க. என்னால் அதற்கு மேலே அங்கே நிற்க முடியல, கொஞ்சம் உடம்பு முடியலன்றதுனால அந்த வீடியோ பதிவு எடுக்க முடியல. அதுக்கப்புறம் அபிஷேகம் நம்ம முருகருக்கு நம்ம நித்த நித்த நடந்துக்கிட்டு இருக்க அபிஷேகங்கள்லாம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். முதல் முறை நடக்கிற பால் அபிஷேகம் ரொம்ப அருமையாக இருந்தது. முருகா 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 சரணம் முருகா சரணம். அந்த கீழே வடிவமைப்பு பார்த்தீங்களா, கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டார் இருக்கும். அந்த ஸ்டாரோட அமைப்பில் தான் வந்து முருகர் இருப்பார். இந்த பக்கம் ஸ்டாரில் தான் வந்து அம்மாவை கீழே அமர்த்திருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இல்லைங்க. இதை விட இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, பிரதிஷ்டை செய்த முருகருக்கும் வள்ளிக்கும் நம்ம பெயர் வைக்கணும் இல்லையா? அந்த பேர் கேட்டிங்கன்னா அசந்து போவீங்க. இப்படி ஒரு முருகருடைய பெயரை நீங்கள் கேட்டிருக்கீங்களா அப்படின்னும் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன பேருன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சொர்ண சிவம் கிரி செல்வன். ரொம்ப அற்புதமாக இருக்குல்லங்க பேர். இது வரைக்கும் நானும் வந்து இப்படி ஒரு பேர் கேட்கல. இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே நல்லம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுக்குமே இந்த சொர்ணம் அப்படின்ற பேர் முன்கூட்டி முன்னாடி வரும். அதையே முருகருக்கும் சேர்த்து வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது பேர் பொருத்தம் ரொம்ப அற்புதமாக வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம கொண்டு வந்த அந்த செம்பருத்தி பூவை வந்து முருகரோட அந்த தலையில் வச்சுருக்காங்க பாருங்க கிரீடத்தில். எனக்கு அதுவே பெரிய பாக்கியமாக இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆடி கிருத்திகை அன்று வந்திருக்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமானோட அருளாசியோட எல்லாம் நல்லதாகவே நடக்கணும். எல்லாருடைய வேண்டுதலையும் எம்பெருமான் முருகப்பெருமான் வந்து நிறைவேற்றி கொடுக்கணும்னு நானும் மனசார வேண்டிக்கிறேன். எப்போவுமே கோவிலுக்கு போகிறீங்கன்னா வள்ளி தெய்வானி அம்மாவை மறந்துடாதீங்க. ஏன்னா முருகரோட அருளும் சக்தியும் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா அவங்க ரெண்டு பேரோட கையில் தான் இருக்குது. எப்போவுமே முருகரே அள்ளி கொடுக்குற தெய்வம்னுவாங்க. ஆனால் வள்ளி அம்மாவும் தேவயானி அம்மாவும் இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடுங்க என் தான் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான தெய்வம் கிரியாசக்தி ஞானசக்தியாக வந்து முருகர் கூடவே வந்து அமர்ந்திருப்பாங்க. அவங்கள ரெண்டு பேரையும் எப்போ மறக்காமல் வணங்குங்க. அவங்களோட அருளாசியோட முருகப்பெருமானும் வந்து நமக்காக அருளை எப்போவுமே வாரி வழங்க காத்துக்கிட்டு இருக்கார். தான் பக்தர்கள் கஷ்டப்படுறதை அவர் என்றைக்குமே வந்து விரும்ப மாட்டாருங்க. யார் ரூபத்திலேயாவது வந்து உங்களுடைய கஷ்டங்களை போக்குவாங்க. அதுவும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களுடைய பெயர் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது முருகருடைய பெயராகத்தான் இருக்கும். எத்தனையோ பேர் இதை நீங்கள் வந்து உணர்வுபூர்வமாக உணர்ந்திருப்பீங்க இல்லையா? நம்ம எல்லாருக்கும் இப்போ வேல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்றதுனால அந்த எல்லா வேலையுமே வந்து நான் தட்டில் வச்சு முருகப்பெருமானோட பாதத்தில் கொண்டு போய் வச்சுட்டேன். முருகா, எல்லாருடைய வீட்டுக்கும் இந்த வேலானது போகணும். போகக்கூடிய வீட்டில் எல்லாருக்குமே வந்து நல்லது நடக்கணும் முருகா, நீ அவங்க கூட பக்கத்துணையாக இருக்கணும். என்னால் ஆன இந்த சிறு முயற்சி ஆரம்பிச்சிருக்கிறேன், எல்லாம் நல்லதாகவே நடக்கணும் முருகா அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்து அங்கே பூஜை பண்ணி கொண்டு வந்து தான் நான் உங்களுக்கு இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு கொடுக்கணும், எல்லார் வீட்லேயும் இந்த வேலானது இருக்கணும், எல்லாருடைய கையிலும் இந்த வேலானது இருக்கணும்னு தான் என்னுடைய எண்ணம். என்னங்க, அது முருகருடைய ஆசையாக கூட வைங்க. ஏன்னா எல்லாமே அவர் தாங்க நடத்திக்கிட்டு இருக்காரு. அது நடக்கும்போது தான் நான் யோசிக்கிறேன், ஒரு ஒரு விஷயமும் என்னையும் அறியாமல் இப்படியெல்லாம் எப்படி கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது நாங்கள் ரொம்ப வியந்து போகிறோம், நானும் என் கணவருமே. அந்த அளவுக்கு அற்புதங்களை வந்து நிகழ்த்திக்கிட்டு இருக்காருங்க முருகர். கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே நான் வந்து வேல் கொடுக்கணும்னு ஆசையை வந்து முருகர்கிட்ட தான் வச்சுருக்கேன். அதற்கான, ஏன்னா நான் நினச்சா கொடுத்துட முடியாது இல்லைங்களா, நிறைய பேரோட உதவிகளும் அதில் அடங்கியிருக்கு. நிறைய பேர் வாங்கி கொடுக்கணுன்ற ஆசையை வந்து இதன் மூலயமா வந்து நிறைவேற்றிக்கிறாங்க. அது நான் இங்கே கூட இருந்து ஒரு தரகர் என்ன சொல்லுவாங்க, தரகர் வேலை மாதிரி அவங்க கொடுக்குறாங்க, முருகன் செய்ய சொல்கிறாரு, நான் கொடுக்குறேன், அவ்வளோதான். இது என்னுடைய வேலையாக இருக்குது. அதனால் உங்கள் எல்லாருடைய கைக்குமே அந்த வேலானது வந்து கிடைக்குன்றதை வந்து நான் மனப்பூர்வமாக சொல்லிக்கிறேன். கொஞ்சம் நாட்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். நம்மளுடைய எல்லாம் சாய் செயல் சேனலுக்கும் தொடர்ந்து உங்களுடைய அன்பான ஆதரவையும் கொடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா பதிவுகளையும் நீங்கள் பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும், நான் வந்து தெரியாமல் பண்ணுற தவறுகளாக இருந்தாலும் கூட நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்லலாம். அந்த தவறுகளை நான் வந்து திருத்திப்பேன். இது நம்மளுடைய சேனலாக நினச்சி இது இன்னும் நிறைய அதிகப்படியான ஒரு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு சேனலாக வந்து கொண்டு போகணுன்றதான் என்னுடைய பெரிய எண்ணமாகவே இருக்குது. அது நீங்கள் எல்லாரும் ஆதரவு கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குங்க. வேல் வேணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் உங்களோட அட்ரஸை கொடுக்காதீங்க. உங்கள் பேர் அட்ரஸ்லாம் எதுவுமே கொடுக்காதீங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு இல்லையா, அதுக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் அப்படி பார்க்கல, ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிடுச்சு, நான் மெசேஜ் பண்ணியுமே நான் பார்க்கவே இல்லை அப்படின்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் வந்து எடுத்து பேசுகிறேன். ஏன்னா நிறைய வேலைகள் இருக்கிறதுனால கொஞ்சம் பெண்டிங் நிற்குமே தவிர மற்றபடி கமெண்ட்ஸில் தயவு செஞ்சு உங்கள் அட்ரஸை போடாதீங்க. அது வேறு மாதிரி பிரச்சனைகளை உருவாக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், அட்ரஸ் போடாதீங்க, உங்கள் பேர் ஊர் எதுவுமே வேண்டாம். நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் வந்து கனெக்ட் ஆகுங்க, நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு வந்து நான் பதில் சொல்கிறேன், சரிங்களா? என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நிறைய வீடியோவில் கொடுத்துருக்கேன், நிறைய கமெண்ட்ஸில் இருக்குங்க, அதில் பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? சரி, இப்போ இன்றைக்கி வந்து 10 பேருக்கு நம்ம வேல் கொடுத்துருக்கோம் இல்லையா, அவங்களுடைய பேர் என்னன்னு பார்த்து தெரிஞ்சுப்போமா? சாந்தி கொல்லம் கேரளா, ராஜாமலர் மயிலாடுதுறை, ரேவதி செங்கல்பட்டு, ஹரிப்ரியா நீலாங்கரை, அருணாதேவி மதுரை, சரண்யா சண்முகம் கோவை, நளினி தங்கப்பன் கன்னியாகுமரி, நாகவேணி புதுக்கோட்டை, பிரேமா பொள்ளாச்சி, பவானி சங்கர் கடலூர். வேல் பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள், பெறப்போகின்றவர்களுக்கும் வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷங்க. இந்த வீடியோ பதிவினை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப அற்புதமான அடுத்த ஒரு வீடியோ பதிவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.